இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார், அவன் கீர்த்தி தேசமெங்கும் பரம்பிற்று. கர்த்தர் யோசுவாவோடே கூட இருந்தார். ஒரு மனிதனோடு கூட தேவனாகிய கர்த்தர் இருக்க வேண்டுமே என்றால் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இரண்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார் என்று வசனம் சொல்லுகிறது. உலக வாழ்க்கையிலே நாம் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு சொல்லுகிற வரைக்கும் ஏதோ ஒரு பிஸியாய் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் அறிந்திருக்க முடியும். அநேகர் சோம்பேறித்தனமாய் இருப்பதையும் நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவர் நமக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தை கொடுத்திருக்கிறார். இதிலே நான் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். யோசேப்பு கர்த்தரோடு கூட இருந்தான், ஆண்டவர் அவனோடு கூட இருந்தார். யோசேப்பை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது அவன் தன்னுடைய சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டவன், அடிமையாக விற்கப்பட்டவன். இஸ்மவேலர் அவனை வாங்கி கொண்டு செல்லுகிறார்கள். பார்வோன் தேசத்திலே போய் இருக்கிறான். ஆனால் அவன் செய்யாத குற்றத்திற்காக சிறைச்சாலையிலே அவனை கொண்டு போய் போடுகிறார்கள். எல்லாம் நடந்தாலும் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த சொப்பனத்தின்படி கர்த்தர் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை மனதில் கொண்டு அவன் கர்த்தருக்கு பயந்து ஜீவித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனை பாவம் செய்ய அழைத்த போது, ஐயோ நான் தேவனுக்கு விரோதமாய் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்படுவது எப்படி என்று சொல்லி அவ்விடத்தை விட்டு ஓடி போனான் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அவன் கர்த்தரோடு கூட இருந்தபடியினாலே கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் பாவத்திற்கு விலகி ஓடினான். அது மாத்திரமல்ல, அவனுடைய அன்றாட வாழ்க்கையிலே ஆண்டவர் அவனை பலப்படுத்தினார். ஆண்டவர் அவனோடு கூட இருந்தார். எனவே கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தபடியினால் அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று வேதம் சொல்லுகிறது. அடிமையாக கொண்டு போகப்பட்ட தேசத்திலே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே ஆண்டவர் அவனை மேன்மைப்படுத்தி இருந்தார். ஆண்டவர் அவனை உயர்த்தி இருந்தார். இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால் கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அன்றாட வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரோடு கூட இருந்து கர்த்தருடைய பிரசன்னத்தை வாஞ்சிப்போம், கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சிப்போம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நீங்கள் உங்கள் உறவினர்களால் கைவிடப்பட்ட ஒரு நபராய் இருக்கலாம். உங்கள் சொந்த சகோதரர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பின சூழ்நிலையிலே நீங்கள் காணப்படலாம். எப்படி யோசேப்பை சொந்த சகோதரர்கள் வெறுத்து குழியிலே தூக்கி போட்டார்களோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நீங்கள் வெறுமையான ஒரு நபராய் காணப்படலாம். எல்லாராலும் வெறுத்து தள்ளப்படுகிற ஒரு நபராக நீங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கின்ற பொழுது அவர் உங்களை மேன்மைப்படுத்துகிறார், உங்களை உயர்த்துகிறார். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதிலேருந்து உங்களை வெளியே அழைத்து வந்து அவர் உங்களுக்கு போதுமான கிருபைகளை, போதுமான நன்மைகளை, ஆசீர்வாதங்களை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். தன்னுடைய சொந்த குடும்பத்தால் வெறுக்கப்பட்ட இந்த யோசேப்பை ஆண்டவர் பல தேசங்களுக்கு அதிபதியாக மாற்றினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே விசுவாச வாழ்க்கையிலே கவலைப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், கலக்கங்கள் வேண்டாம். நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்க பழகி கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை சகலவற்றிலும் ஆசீர்வதிப்பார். உங்கள் கீர்த்தி பெருகும். நீங்கள் வர வர மிகவும் பலப்படுவீர்கள். நீங்கள் வர வர மிகவும் விருத்தி அடைவீர்கள் என்ற வார்த்தையின் நிமித்தமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து ஒரு மெய்யான சமாதானத்தை, ஒரு பெரிய ஆளுகையை உங்களுக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.